தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. அனுசம் நட்சத்திரம் மாலை ஐந்து ஏழு வரை, பிறகு கேட்டை. இன்றைக்கு கிழமை செவ்வாய். செவ்வாய் என்றாலே வருவாய் என்று பொருள் கொள்ள வேண்டும். வருவாய் என்றால் முருகப்பெருமானை நாம் நினைத்து வருகை பதியங்கள் பாடலாம், அல்லது முருகப்பெருமானுக்குரிய ஏதேனும் ஒரு துதிப்பாடலை பாடலாம். செவ்வாய் என்று சொன்னாலே முருகப்பெருமான் நினைவு நமக்கு வர வேண்டும். இதற்கென்று ஒரு அழகான பாடல் உண்டு. செவ்வாய்க்கிழமை செந்திலை வணங்க செல்வம் குவிந்து விடும், நல்வாழ்வமையும் நலமும் சேரும், நட்பால் நலமாகும். வேலை தொழுதால் வேலை கிடைக்கும், விருப்பம் நிறைவேறும். அவனுடைய அந்த வேல் இருக்கு இல்லையா, அந்த வேலை தொழுதால் வேலை கிடைக்கும், விருப்பம் நிறைவேறும். அவன் காலை தொழுது வழிபட்டார்க்கோ கவலைகள் பறந்தோடும். அவனுடைய பாதம் பிடித்தால் கவலையெல்லாம் பறந்தோடி விடுமாம். கரங்கள் குவித்து மனதில் நினைத்தால் கலங்கரை விளக்காவான். நம்முடைய கரங்களை குவித்து மனதில் நினைத்தால் கலங்கரை விளக்காவான். வரங்களை வழங்கும் வடிவேலன் நம் வாழ்வில் வசமாவான். அப்படி இருந்தால் வடிவேலன் நம்முடைய வசமாகி விடுவானாம். வள்ளியை மணந்து கொண்டதனாலே வள்ளல் என்றானான். அதாவது வாரியார் சொல்வார், அழகன் மனைவி அழகி, பொன்னன் மனைவி பொன்னி, வள்ளல் மனைவி வள்ளி அப்படிம்பார். ஆகினாலே வள்ளியை மணந்து கொண்டதனாலே வள்ளல் என்றானான். அவன் அள்ளி கொடுக்க கரங்கள் அதிகம், அதனால் வென்றானான். இருக்க கரங்களிலே அதிகம் கரம் பெற்றவன் முருகப்பெருமான். ஆகையினாலே தான் முருகப்பெருமானை நாம் கும்பிட்டவுடனே அவன் கொடுக்கிற வரங்கள் ஏராளமாக நமக்கு கிடைக்குமாம். வேலை தொழுதால் வேலை கிடைக்கும், விருப்பம் நிறைவேறும். அவன் காலை தொழுது வழிபட்டோர்க்கு கவலைகள் பறந்தோடும் என்று ஒரு பாடல் உண்டு. ஆகையினாலே இன்று செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரமும் அனுசம். அனுசம் என்பது விருச்சிக ராசியில் உள்ளது. விருச்சிக ராசிக்கு உரிய அந்த கிரகம் எது? ராசிநாதன் செவ்வாய். எனவே கிழமையின் அடிப்படையிலும் நட்சத்திர அடிப்படையிலும் இன்று நாம் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபட்டாலே முன்னேற்ற பாதையில் இருந்த தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறும் என்று தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும். விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். குடும்ப சுமையும் கூடும். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். வழிபாட்டிலே கவனம் செலுத்தினால்தான் வாழ்க்கையை சீராக்கிக் கொள்ள முடியும். முன்னேற்ற பாதையில் இவ்வளவு முட்டுக்கட்டைகள் இருக்கிறது என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் இந்த நாள் அந்த சந்திராஷ்டமம் என்பதனாலே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே வியாழன், ஏழிலே சந்திரன், குருச்சந்திர யோகத்தின் அடிப்படையில் இருக்கிற காரணத்தினாலே ஒளிமயமான எதிர்காலத்துக்கு உறுதுணை புரியும் நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. உள்ள மகிழும் சம்பவம் இல்லத்திலே நடைபெறும். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். முக்கிய புள்ளிகள் உங்கள் இல்லம் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். வாரிசுகளால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் மறையும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். உத்தியோகம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது.
மிதுனராசி நேயர்களே, ராசியிலேயே செவ்வாய். கடன் சுமை குறைந்து கவலைகள் தீருகின்ற நாள். கல்விக்காக நீங்கள் எடுத்த முயற்சி கைகூடும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய உங்களுக்கு வழிபிறக்கும். உத்தியோகத்தில் இழந்த பதவியை, இழந்த வேலையை மீண்டும் பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, மேலதிகாரிகளின் மனதிலும் இடம் பிடிப்பீர்கள். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். இருப்பினும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. நல்லது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். எனவே நீங்கள் எவ்வளவுதான் செயல்பட்டாலும் அதில் வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாம். பலன்கள் வாயில் தேடி வந்து திரும்ப மீண்டும் விலகிச் சென்றுவிடும். எனவே எல்லாவற்றிலும் உங்களுக்கு மனக்கவலைகளும் இருக்கும், பணக்கவலைகளும் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் குடும்ப முன்னேற்றம் கருதி குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட்டால் உங்கள் முன்னேற்ற பாதை திருப்திகரமாக உங்களுக்கு அமையும். எனவே இன்று வழிபாடுகளே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. சேமிப்புகள் கரையும், செலவுகள் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் சூரிய புதன் சேர்க்கை இருப்பதால் புது ஆதித்ய யோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. கல்விக்காக எடுத்த முயற்சி, கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கலாம். அயல்நாட்டிலிருந்து அழைப்புகள் வந்தால் ஏற்றுக்கொள்ளலாமா என்பதை நீங்கள் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, சுக்கிரன் கேது இணைப்பு. சுக்கிரன் கேதுவோடு இருந்தால் வாழ்க்கை துணையோடு போராட்டம், குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி என்பது எல்லளவுக்கும் இருக்காது. எனவே குரு பார்வை இருப்பதனாலே காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் மனச்சஞ்சலங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். வாங்கல் கொடுக்கல்களை ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, அஷ்டமத்தில் குரு பகவான் அடியெடுத்து வைத்திருப்பதால் வீடு மாற்ற சிந்தனைகளும் நாடு மாற்ற சிந்தனைகளும் மேலோங்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்து நல்லபடியாக வேலைகளை பார்த்தாலும் மேலதிகாரிகள் மனதில் இடம் பிடிக்க முடியாது. அதே நேரத்திலே உடன் பணிபுரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரலாம். நேர்முக தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்றால் அதுவும் சந்தேகம்தான். இடமாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்காது. அதாவது மனதிற்கு பிடித்த இடத்திற்கு அமையாமல் வேறு இடத்திற்கு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் வியாழன் மாறும் வரை கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இன்று கிழமையின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கந்த பெருமானை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே இன்று சஞ்சலங்கள் தீரும், சந்தோஷம் சேரும், தனவரவு திருப்திகரமாக இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். நேர்முக தேர்வில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். நினைக்க இயலாத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய விதத்திலே குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே இன்று நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். வருமானமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். போன் மூலமும் பொன்னான தகவல் வரலாம். இந்த மாலை பயணம் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மூத்த சகோதரர்களால் முன்னேற்றம் கிடைக்கின்ற நாள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். தொழில் கூட்டாளிகள் வருமானம் உயர வழிகாட்டுவார்கள். தொழிலுக்கு மேம்படம் போட வேண்டும் என்பதற்காக சில சொத்துக்களை விற்க முன் வருவீர்கள். அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு பம்பரமாக சுழன்று பணிபுரிகின்ற நாள். பாராட்டும் புகழும் கூடும். வழக்குகளை வெற்றி கிடைத்து வாகை சூடுவீர்கள். அருகில் இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமான தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இரண்டிலே சனி வக்கிர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது என்றாலும் கூட சனி தன் சொந்த வீட்டில் இருப்பதனாலே காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். நட்பு பகையாகாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மச்சனி. ஜென்மச்சனி என்றாலே ஆரோக்கிய தொல்லை உண்டு. எவ்வளவு பாடுபட்டாலும் பலன் கிடைக்காது. உத்தியோக மாற்றங்களை பற்றி சிந்திப்பீர்கள். பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். விழிப்புணர்ச்சி மிக மிக அதிக தேவைப்படும் நாள் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி. விரயங்கள் நிறைய வரலாம். உடல் சம்பந்தமாகவும் வரலாம், உள்ளத்தில் இடம் பிடித்தவர்களுக்காகவும் வரலாம், உடன் இருப்பவர்களுக்காகவும் வரலாம். என்ன இருந்தாலும் விரயங்கள் தவிர்க்க முடியாததாக அமையும். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் உங்களுக்கு வரப்போகிறது. அது மட்டுமல்ல, கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்கள் வரலாம். இந்த தினம் நீங்கள் பிறருக்கு பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுத்தால் அதனால் பிரச்சனைகள் உருவாகும். மிக மிக கவனம் தேவை. கேது ஏழில் இருக்கின்றார். ராகு கேதுக்களின் பயிற்சி வரை நீங்கள் ஓரளவு மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். அதன் பிறகே உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். அதுவரை உங்களுக்கு நாகசாந்தி பரிகாரங்கள் நம்பிக்கை தரும் விதத்திலே வளர்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.